Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு சிறுகதை பார்க்க போறோம். ஒரு நல்ல சிறுகதைனா எப்படி இருக்கணும்? சுஜாதாவே சொல்றாரு, நல்ல ஒரு சிறுகதை அப்படின்னா பஸ் டிக்கெட் மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவார். பஸ் டிக்கெட்னா என்ன? நம்ம கீழே பஸ்ஸை விட்டு இறங்கினோம்னா அதை கீழே போட்டுருவோம், அதோட அதை மறந்துடுவோம். அப்படி இருக்கக்கூடாது. ஆனால் நல்ல சிறுகதை எப்படி இருக்கக்கூடாதுன்னு சொன்னார் இல்லையா, அவரே ஒரு பதில் சொல்றார். எப்படி இருக்கணும் ஒரு நல்ல சிறுகதை அப்படின்னா, ஒரு சிறுகதையோட தலைப்பு நமக்கு ஞாபகம் இருக்க வேண்டாம், அதில் இருக்கக்கூடிய கேரக்டர்ஸுடைய நேம் ஞாபகத்துக்கு இருக்க வேண்டாம், அப்புறம் அந்த கதையை எழுதுனது யாருன்னு கூட நீங்கள் உங்களுக்கு நினைவில் இருக்க வேண்டாம். ஆனால் அந்த கதையுடைய மைய கருத்து உங்கள் மனசில் இருந்தால் அந்த சிறுகதை வந்து வெற்றிகரமான ஒரு சிறுகதை என்று சுஜா சொல்லியிருக்கார். அப்படி அவரே சொல்லப்பட்ட, அவரால் எழுதப்பட்ட ஒரு கதை தான் வீடு. இப்போ நம்ம அந்த வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போமா? வீடு வந்து இந்த சிறுகதை வந்து சுஜாதா அவர்களால் எழுதப்பட்ட இந்த சிறுகதை வந்து 1969 எழுதப்பட்ட சிறுகதை. அப்போ நீங்கள் அந்த காலத்துக்கு போயிடணும். இந்த காலத்தில் இருக்கக்கூடிய அந்த கதைக்களங்களை உங்கள் மனசில் வச்சுக்க வேண்டாம். 1969 நம்ம வாழ்வியல் எப்படி இருந்தது, நம்ம வாழ்க்கை எப்படி இருந்தது, நம்ம வீடு எப்படி இருந்தது, அதுக்கு முற்பட்ட காலத்துக்கு உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் கொஞ்சம் கடத்தி கடத்தி வச்சுங்க. சரி, இந்த சிறுகதை வீடு, இந்த கதை எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, ரெண்டு இடங்கள் கதை தலங்கள்னு சொல்லலாம். ஒன்று கதை நிகழக்கூடிய இடம், ஒன்று டில்லி, இன்னொன்று சென்னை. சென்னைன்னா அந்த காலத்து சென்னை, தனி வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு ட்ரெடிஷ்னல் வீடுகள் அப்படிங்கிறது ஒரு கற்பனைக்கு நீங்கள் எடுத்துட்டு வாங்க. அப்போ இந்த கதை எங்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, சித்ராவுக்கு வந்து ஒரு அட்வொகேட் கிட்ட இருந்து ஒரு லெட்டர் ஒன்று வருது. அந்த லெட்டரை படித்து பார்த்தோன்னே அவளுக்கு ரொம்ப டென்ஷன், ஒரே புலம்பல் ஆரம்பிக்கிறா, இது என்ன அப்படின்னு. என்ன மாதிரியான விஷயம் அப்படின்னா, அவளுடைய பூர்வீக வீடை வந்து அவங்க அண்ணன் வந்து சேல் பண்ண போறான். அவன் அண்ணன் பேர் வந்து கேசவன். அவன் வந்து இதை சேல் பண்ண போறான். இதனால ரொம்ப பதட்டமா இருக்கு, நிறைய கடன் இருக்கு அவனுக்கு. அந்த கடனை அவனால அடைக்க முடியல. ஒன்று அந்த வீடை வைக்கணும், இல்லை அந்த வீடை அட்டாச் பண்ணிடுவாங்க. அதுதான் அந்த வக்கீல் வந்து அந்த லெட்டரை எழுதியிருப்பார். அந்த லெட்டரை ரிசீவ் பண்ணதுலேருந்து அவளால் வந்து ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பா. எங்கேயும் அங்கேயும் போகிறது வருது. திரும்பி வந்து அவள் கணவன் பேர் வந்து சங்கர். அவன் வந்து டெல்லியில வந்து ஒரு பாதுகாப்பு துறையில ஜாயின்ட் செக்ரட்டரியா இருப்பான். அவனுக்கு வந்து கால் பண்ணுவான். கால் பண்ணா உடனே அவனை ரீச் பண்ண முடியாது. அவனுடைய பிஏ எடுப்பாங்க. அப்புறம் சார் வந்து மீட்டிங்ல இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இப்படிலாம் ஒரு பதில் வரும். பாழா போன மீட்டிங், 4 பேர் உட்காந்துக்கிட்டு டீ சாப்பிட்டுட்டு வெட்டி அரட்டை அப்படின்னு சொல்லி இவ கோவத்துல வந்து இதெல்லாம் புலம்பிட்டே இருப்பா. பல முறை கணவனுக்கு வந்து இந்த மெசேஜை பாஸ் பண்ணணும், அந்த வீடை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்னு முயற்சி பண்ணுவான். அந்த லைன் போகாது. திரும்பி அமைதியாக அப்படி உட்காந்துட்டு அப்படியே அந்த அமைதியாக இல்லை, அமைதியாகவே இருக்க முடியாது. ஜன்னல் வழியாக அப்படி பார்ப்பா. அங்கே நிறைய பசங்க வந்து பாப்கார்ன்லாம் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இந்த பசங்களுக்கு வேற வேலையே இல்லை, இப்போ பாப்கார்ன் தான் ரொம்ப முக்கியமா அப்படிம்பா. ஒரு சின்ன குழந்தை மாதிரி ஒவ்வொரு விஷயமும் அவளுக்கு வந்து சாதாரண விஷயங்கள் கூட ஒரு பெரிய விஷயங்களா மாறும். ஏன்னா வீடு வந்து அவளுக்கு அவ்வளவு முக்கியமானது. அவள் பிறந்த வாழ்ந்த வீடு கைவிட்டு போறத அவரால் வந்து கொஞ்சம் கூட அவளால் பொறுத்து கொள்ள முடியல. அப்புறம் கணவன்கிட்டேருந்தே கால் வரும். கால் வரும்போது இவ பதட்டத்தோட பேசுவா. அப்போ சங்கர் சொல்லுவான், கணவன் நீ பதட்டப்படாத, ரொம்ப அமைதியா இரு, என்ன இப்போ பிரச்சனை அப்படிம்பா. இல்லை என்னுடைய அண்ணன் வந்து வீட்டை வைக்க போறானா, அதை தடுத்து நிறுத்தணும் அப்படிம்பா. தடுத்து நிறுத்தணும்னா என்ன, பணம் வேணும் அப்படிம்பா. அவன் பணம் தான் இங்கே பிரச்சனை அப்படின்பா. அப்போ வந்து அந்த சங்கர் சொல்வான், உங்கள் அண்ணன் வந்து போன தடவை வந்து கடன் கேட்டான், நிறைய கடன்லாம் வச்சுருக்கான், அவன் கடனை நம்ம எப்படி அடைக்க முடியும், அவனோட கடன் எவ்வளவு இருக்குது தெரியுமா, 50,000 ரூபா. 50,000ங்கிறது அப்போ அந்த காலத்தில் எவ்வளோ பிக் அமௌண்ட் பாருங்க, 50,000க்கு மேலே இருக்கும், நாம் எப்படி அடைக்க முடியும் அப்படின்னு கேட்பான். சித்ராவுக்கு சொல்வா, சித்ரா மனசில் நினச்சிப்பான், இந்த 50,000 இப்போ பெருசுன்னு சொல்கிறாரு, ஆனால் இவருக்கு லட்சக்கணக்கில் அக்கௌண்ட்டில் பணம் இருக்குங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு அவ மனசுக்குள்ளேயே அவ சொல்லிப்பாவ. இப்படி இந்த கான்வர்சேஷன் போயிட்டே இருக்கும். அப்போ வந்து திரும்ப திரும்ப அவன் சொல்லுவான், அந்த வீடு வந்து அது மீட்க முடியாது என்கிற நிலையிலேயே அவன் இருப்பான். அப்போ அவன் என்ன சொல்லுவான், ஒரு ஸ்டேஜஸில் வந்து எதுக்கு அந்த வீடை வந்து அந்த வீட்டை வந்து அந்த கணவன் சொல்லுவான், அந்த சங்கர் என்ன சொல்லுவான்னாக்கா, அது ஒரு ஜங்க், அது ஜங்க்னா குப்பை, அது அது அதை போய் வாங்குறதுக்கு ஏன் ஆசைப்படுற, நீ எஸ்ன்னு சொல்லு, உனக்கு தாஜ்மஹால் மாதிரி சென்னை டெல்லியிலேயே உனக்கு வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடை நான் கட்டி தர முடியும், நமக்கு நிறைய வீடுகள்லாம் இருக்கே அப்படின்பா. உங்களுக்கு வேணா அது குப்பையா இருக்கலாம், எனக்கு அது குப்பை கிடையாது, அது என்னுடைய ஞாபகங்கள் அப்படிமா. என்ன ஞாபகம், என்ன உளர்ற, கண்ட கண்ட புக்கை பார்த்துட்டு நீ தான் உளறியான்னா. இல்லை, எங்கள் அப்பா அம்மா அப்புறம் என்னுடைய வம்சாவளி எல்லாத்துக்குமான ஒரு தொடர்பு, ஒரு சங்கிலி, அது அருந்துடக்கூடாது, அது ஞாபகங்களுடைய புதையல், அது உங்களுக்கு சொல்லி என்னால் புரிய வைக்க முடியாது அப்படிம்பா. இந்த விஷயத்தில் ஒரு விஷயம் நம்ம என்ன விஷயம் அப்படின்னாக்கா, சங்கர் வந்து எப்போதுமே ஒரு பணத்தின் அடிப்படையில் தான் ஒரு விஷயத்தை வச்சிருப்பான். எதை பார்த்தாலும் அவனுடைய அளவுகோல் வந்து காசு தான் அவனுக்கு மெயின் பிரதானம், மற்றபடி ஒரு உணர்வுகளோ அது இல்லை. எல்லா விஷயங்களையுமே பணத்தின் அளவீடாக தான் அவனுடைய வாழ்க்கை இருக்கும். அவனுடைய வாழ்க்கைக்கும் சித்ராவோட வாழ்க்கைக்கும் நேர் எதிரான ஒரு வாழ்க்கை தான் எப்படியும் அந்த திருமணம் அவங்களுக்குள்ள அமைஞ்சிரும். அப்போ வந்து பொருத்தமில்லாத ஒரு திருமணம் இது. இவருடைய உணர்வுகளை அவன் வந்து மதிக்கவே மாட்டான். எதுவாக இருந்தாலும் பைசா பற்றி பேசுவான். இது வந்து சித்ராவுக்கு சுத்தமாகவே பிடிக்காது. இப்படி நடந்துட்டு இருக்கும்போது ஒரு லெவல் வரும்போது அவ சொல்வா, நீங்கள் வந்து அந்த வீட்டுக்கு நீங்கள் ஃபைனான்ஸ் பண்ணாட்டி பரவாயில்ல, வாங்காட்டி பரவாயில்ல, நான் என்ன பண்ணுறேன், ஒரு முறையாவது அந்த வீட்டை போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படிம்பா. வீட்டை பார்க்கறதுக்காக இங்கேருந்து செலவு பண்ணிட்டு ஊருக்கு போகணுமா, நீ என்ன பைத்தியமா அப்படிம்பா. அப்போ அவ சொல்லுவான், வீட்டை வந்து பார்க்கறதுக்காக வந்து இது என்னுடைய ஆசை, கடைசி ஆசை, நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது அவ திரும்பி சொல்லுவான், இதை பார்க்கறதுக்கு வந்து இங்கேருந்து செலவுக்கு பணம் வேணுமே அப்படிம்பா. செலவுக்கு பணம் வேணும்னா இங்கேருந்து காசு செலவழிச்சுட்டு எதுக்கு நீ போய் அங்கே போற அப்படின்னா, அது என்னுடைய ஞாபகம் திரும்பி என்டாஸ் பண்ணுவான். ஞாபகத்துக்காக யாராவது காசு செலவு பண்ணிட்டு போவாங்களா? திரும்பி நம்ம காசுலேயே வந்து நிற்பான். கடைசியாக சித்ரா சொல்வா, நான் காசு செலவு பண்ணிக்கிறேன், நீங்கள் வந்து குமாரசாமியை மட்டும் என் கூட அனுப்புங்கன்னு. காசு ஏது உங்ககிட்ட அப்படின்னு கேட்பான். எங்கள் அம்மா எவ்வளவு சவரன் நகை போட்டாங்க எனக்கு, அதெல்லாம் இல்லையா அப்படிங்கிற ஒரு முடிவில் வரும். கடைசியாக சங்கர் வேற வழி இல்லாமல் சித்ராவை அந்த வீடை பார்க்கறதுக்காக குமாரசாமியோட அவன் வந்து அனுப்புவான். குமாரசாமியும் அந்த சித்ராவும் டெல்லியிலேருந்து ட்ராவல் பண்ணி சென்னைக்கு போவாங்க. இப்போ அந்த டெல்லிக்கு ட்ராவல் பண்ணி போகும்போது சில நினைவுகள்லாம் அவளுக்கு வரும். என்ன நினைவுகள் வரும்? அந்த கணவனை பற்றியான பல நினைவுகள் வரும். கணவன் ஏன் இப்படி இருக்கான்? கணவனுடைய வாழ்க்கை முழுக்க முழுக்க வந்து ஒரு போலித்தனமான ஒரு வாழ்க்கையை சங்கர் வாழ்ந்துட்டு இருப்பான். அவன் வாழ்க்கை வந்து என்னென்னா, ஈவினிங்கில் டீ பார்ட்டி போகிறது, ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, அப்புறம் ஹாலாவோ ஹாய்ங்கிறது, நுனி நாக்கில் இங்கிலீஷ் பேசுறது. சித்ராவுக்கு வந்து கார் ஓட்டணும்னு அவனுக்கு ஆசை, ஆனால் இவளுக்கு விருப்பம் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இருப்பான். ஃபாரின் போவான், நிறைய கிஃப்ட் வாங்கிட்டு வருவான், எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஹாய் சொல்வான், வாழ்த்து அட்டைகள் கொடுக்கறது. 100% ஒரு போலியான ஒரு மனிதனாக சங்கருடைய வாழ்க்கை கட்டமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் சித்ரா வந்து நேர் எதிரான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பான். அவளுக்கு வாழ்க்கையில வந்து சின்ன சின்ன ஆசைகள் தான் பெரிய ஆசைகள். என்ன சின்ன சின்ன ஆசைகள் அவளுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, காலில் செருப்பு இல்லாமல் மணலில் நடக்கணும்னு ஆசைப்படுவா. ரோட்டில் போகும்போது குச்சியை சாப்பிட்டுட்டு ரோட்டில் நடந்து போகணும்னு நினைப்பா. அப்புறம் வந்து நோட் புக்கில் வந்து சின்ன சின்ன பாட்டுகள் எழுதணும்பா. இதெல்லாம் அவளுக்கு பெரிய விலை மதிக்க முடியாத சந்தோஷங்கள் தரக்கூடிய ஒரு விஷயம். பணத்துக்கு அவன் என்றைக்குமே ஒரு முக்கியத்துவம் கிடையாது. ஆனால் அவன் கணவன் முழுமையாக பணம் பேராசையோ பணம் பைத்தியமாகவே இருப்பான் அவன். ஸோ வாழ்க்கையினுடைய ரெண்டு இரு முரணான ஒரு வாழ்க்கை. ஒரு கணவன் வந்து ஒரு மனைவியோட எந்த உணர்வுகளையுமே புரிந்து கொள்ள மாட்டான். அது வந்து சித்ராவுக்கு வந்து ரொம்ப வேதனையாக இருக்கும். இருந்தாலும் கல்யாணம் ஆயிடுச்சு இல்லையா, அப்படியே அவ கூடவே அந்த வாழ்க்கை போயிட்டே இருக்கும். இப்போ வந்து சென்னை வந்து ரீச் ஆகிடுவா அந்த சித்ரா. அவளுக்கு அவ ஊர் ஒரு சொந்த ஊர் வரும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அப்போ குமாரசாமி தேர்ட் கிளாஸ்லேருந்து வந்து பார்ப்பான், ஐயா எங்கே போகணும் அப்படின்னு கேட்பான். ஐயா வந்து முதல்லயே சொல்லியிருப்பாவ, சென்னையில் வந்து கிரிஜா என்னோட தங்கை வீட்டுக்கு தான் நான் போகிறேன் அப்படின்னு. குமாரசாமி கேட்பான், எங்கே போகிறீங்க அப்படின்னு. இல்லை என்னோட வீட்டுக்கு போகணும். இல்லை ஐயா சொன்னாரே உங்கள் தங்கை வீட்டுக்குன்னு. இதெல்லாம் ஐயா ஊர் கிடையாது, என் ஊர், நான் சொல்கிறதான் நீ கேட்கணும் வா அப்படின்பா. அங்கே ஒரு டாக்ஸி ரெடி பண்ணுவா. ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து அந்த வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் அவளுக்கு இருக்கும். வீட்டுக்கு தான் போவாங்க. அப்போ வீட்டில் யார் இருப்பான்? இவனுடைய அண்ணன் கேசவன், அப்புறம் வந்து கேசவனுடைய மனைவி இவருடைய அண்ணி, அப்புறம் ஒரு 3 குழந்தைகள். அந்த 3 குழந்தைகளுக்கான பிஸ்கெட்லாம் வாங்கிப்பான். இருந்தாலும் வந்து போனால் அங்கே என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து ஒரு மன ஓட்டம் இவளுக்கு இருக்கும். போகிறதுக்கு முன்னாடியே அண்ணன் கேட்பான், இப்போதான் எனக்கு இந்த வீடு தெரிஞ்சுதா, நான் வந்து டைஃபாய்டில் படுத்துட்டு இருக்கும்போது நீ என்னை வந்து பாத்தியா, நான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து உங்கள்கிட்ட கடன் கேட்டேனே, அப்பயே நீ கொடுத்துருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு இந்த வீடு இன்னைக்கு போயிருக்காது இல்லையா, இப்படி பல கேள்விகளை அண்ணன் கேட்பான். அப்புறம் வந்து அண்ணன் என்ன கேட்பான், நான்லாம் வந்து ஏழை, நீ பணக்காரன்னு பிரித்து பேசுவான், இதுக்கெல்லாம் நான் என்ன பதில் சொல்ல போறேன், இதெல்லாம் அண்ணனுக்கு புரியாது, நான் அந்த வீட்டில் என்னவா இருக்கேன், எனக்கு எந்த சுதந்திரமும் கிடையாது, நான் ஒரு அடிமை மாதிரி தானே இருக்கேன் நான், இதெல்லாம் எங்களுக்கு நான் அதெல்லாம் வந்து என்னோட அண்ணன்ட்ட கேசவன்ட்ட சொன்னாக்க அவன் எதுவுமே புரிஞ்சிக்க போறதில்ல, திரும்பி என்ன என் மேலேயே குற்றச்சாட்டுகளை வச்சுட்டே இருப்பான் இப்படின்னு மனசுல வந்து அண்ணன் என்னெல்லாம் நினைப்பான் என்னெல்லாம் பேசுவான்னு சொல்லிட்டு அவன் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். அப்புறம் அந்த வீடு வரும். அந்த வீட்டில் வந்து வாசல்ல அந்த டாக்ஸியை நிறுத்திடுவா. ஆனால் அந்த வீட்டை பார்த்தோன்னா அவள் பயங்கரமாக ஷாக் ஆகிடுவா, பயங்கர அதிர்ச்சி இருக்கும். ஏன்னா இவ வாழ்ந்த வீடுடைய முகப்பு அதுவாக இருக்காது. என்னவா இருக்கும், வாசலில் வந்து பார்த்தீங்கன்னா செங்கல் எல்லாம் அடுக்கியிருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட் ஒன்று இருக்கும் அங்கே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டீ ஷாப் கூட அங்கே வந்து யாரோ வச்சு நடத்திட்டு இருப்பாங்க. இதெல்லாம் அவள் வீட்டை அவளால் தாங்கவே முடியாது. அந்த டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட்டில் அந்த டைப்பிங் சத்தம் கேட்குது பார்த்தீங்களா, அதை விட அதிக சத்தம் அவருடைய இருதயமே வெடிச்சிரும் மாதிரி ஆகிடும். தான் வாழ்ந்த வீட்டினுடைய அடையாளமே முகப்பில் இல்லைங்கும்போது அவள் வந்து அவ்வளவு அழுகையாக வரும். இருந்தும் அந்த வீட்டு வாசலில் போய் நின்றுட்டு அவள் என்ன கேட்பா, என்ன பார்ப்பா, யார் என்ன அப்படின்னு விசாரிக்கும் போது அங்கே ஒரு லேடி வருவா. நான் வந்து கேசவனுடைய சிஸ்டர் நான் அப்படின்னு சொல்லும்போது, யார் அந்த ஆள் இங்கே இல்லையே அப்படின்னு மலையாளத்தில் வந்து ஒரு பெண் சொல்லிட்டு போவா. அப்புறம் இன்னொருத்தர் வந்து வருவார், நீங்கள் யார் அப்படின்னா கேசவனுடைய சிஸ்டர் அப்படின்னு. இந்த வீடு வந்து வித்தாச்சு அப்படின்னு சொல்லுவான். கேசவன் இல்லையா, கேசவன் இந்த வீட்டை விட்டு போய் 3 நாள் ஆச்சு அப்படிமா. அப்போ அந்த வீடு வந்து இவ கிட்டேருந்து, இவ அண்ணன்ட்டேருந்து, கேசவன் கிட்டேருந்து, இவ குடும்பத்திலேருந்து போயிடுச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக அவளுக்கு தெரிஞ்சிடும். இனி வந்து இந்த வீடு வந்து நமக்கு இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அப்புறம் என்ன பண்ணுவான் அப்படின்னாக்கா, சரி இவ்வளவு தூரம் வந்துட்டோம், இந்த வீட்டை வந்து உள்ள போய் பார்த்துடலாம் அப்படிங்கிறதுக்காக குமாரசாமி கிட்ட சொல்லுவா. குமாரசாமி அந்த வீட்டு உள்ள போவான். போயிட்டு கொஞ்ச நாளைக்கு தான் திரும்பி வருவான். இந்த வீட்டு உள்ள ஏதோ பெயிண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, பெயிண்ட் டப்பாலாம் கிடக்கு, வேற யாருமே இல்லையே அப்படின்னா. வாசலில் டாக்ஸி நிற்கும், டாக்ஸி அப்படியே நிற்கட்டும், நம்ம உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணுவான்னா அந்த வீட்டு உள்ளே போவான். வீட்டு உள்ளே போகும்போது அவளுடைய ஒவ்வொரு ஞாபகமும் அப்படியே ரீகலெக்ட் ஆகும். ஃபஸ்ட்டு போன உடனே ஒரு ரேழி இருக்கும். அந்த ரேழியில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்க அண்ணன், அண்ணனுடைய ஃப்ரெண்டு ராஜு எல்லாருமே கிரிக்கெட்லாம் விளையாடிட்டு இருப்பாங்க. அந்த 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 ரேழியில் கிரிக்கெட் விளையாடின அந்த காட்சி அவ முன்னாடி வரும். எவ்வளவு சந்தோஷமான ஒரு தருணங்கள் அப்படின்னு கலெக்ட் பண்ணி பார்ப்பான். அப்புறம் இந்த வீட்டில் எவ்வளவு பேர் தண்டச்சோறு வர்றவன் போறவங்கெல்லாம் சாப்பிடுவாங்க, அந்த ஒரு நினைவுகளும் அவளுக்கு வரும். அது அப்படியே அந்த நினைவுகளோடையவே அவள் என்ன பண்ணுவான்னா அப்படியே அந்த கூடத்துக்கு போவாள். கூடத்தில் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னாக்க அங்கே வந்து ரவிவர்மா வரைந்த அந்த பழங்காலத்து படங்கள்லாம் அங்கே மாட்டியிருக்கும். இப்போ அந்த படங்கள்லாம் எதுவுமே இல்லை. அது பார்க்கும்போது அவளுக்கு அந்த நினைவுகள் மட்டும்தான் வரும். ஜரிகை வச்ச ராமருடைய படம் அந்த அந்த இடத்துல இருக்கும். இன்னும் நிறைய கேரளத்தினுடைய பெண்களுடைய படங்கள்லாம் அங்கே வந்து அழகாக வரையப்பட்டிருக்கும். அந்த காட்சி எதுவுமே அங்கே இல்லையேன்னு அவள் மனசு ரொம்ப வெறுமையாயிடும், துக்கமாக இருக்கும். இது நம்ம பார்த்த அந்த வந்து இல்லையே அப்படின்னு. அப்புறம் வந்து அந்த ஒரு இன்னொரு ஒரு சின்ன ஒரு கூடை மாதிரி இருக்கும். அந்த இடம் போகும்போது அவளுடைய அழுகையை தாங்க முடியாது. அந்த இடத்துல தான் அவங்க அம்மா இறந்த போது கடத்தி வச்சிருக்கக்கூடிய இடம். அப்புறம் அப்பாவும் அந்த இடத்துல தான் அவர் இறந்து போகும்போது அங்கே வச்சிருப்பாங்க. அப்புறம் ஒரு பெரிய பாட்டி அவங்களும் இருப்பாங்க. அந்த இடத்த பார்த்தோன்னே அவங்களுடைய மரணம் ஆகி அந்த கடத்தி வைக்கப்பட்ட அந்த இடங்கள் ஞாபகங்கள் வந்து அவளை வந்து ரொம்ப அழுத்தும். அவ தன்னை வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிப்பா. எப்படியும் நம்ம வந்து அழுதுறக்கூடாதுன்னு நினைப்பான். அந்த அழுகை அவளுக்கு வந்துட்டே இருக்கும். ஞாபகங்கள் வந்து அவளை ரொம்ப தொல்லைப்படுத்திட்டே இருக்கும் அவளுக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து கடந்து திரும்பி பழையபடி ஹாலுக்கு வருவா. ஹாலுக்கு வந்த பிறகு அங்கே ஒரு சமையலறை இருக்கும். அங்கே வந்து ஒரு இனிமையான நினைவுகள் வரும். அங்கே வந்து சமையல் பையனக்கூடிய ஒரு ஐயர் இருப்பார். அவங்களுக்கு அந்த சமையல் பண்ணக்கூடிய ஐயருக்கும் சித்ராக்கும் ஒரு சின்ன ஒரு உடன்படிக்கை இருக்கும். என்னன்னா, மோர் சாதத்துக்கு சர்க்கரை தொட்டுன்னு சாப்பிட்றது. இந்த குழந்தை பருவத்தில் அவ ரொம்ப ரசித்து சாப்பிடுவா. அந்த காட்சி வந்து அந்த நினைவுகள் வந்து ரகசியமாக அந்த மோர் சாதத்துக்கு அந்த சர்க்கரை தொட்டு சாப்பிடக்கூடிய காட்சிகள், நினைவுகள், அந்த ஐயர் எல்லாமே அவளுடைய நினைவுக்கு வரும்.
அது முடிஞ்ச பிறகு அப்படியே திரும்பி எகெயின் அந்த கூடத்தில் நிற்பா. கூடத்துலேருந்து ஒரு மாடிக்கு போகக்கூடிய ஒரு இடம் ஒன்று போகும் மாடிக்கு. அப்போ அங்கே வந்து ஒரு ரொம்ப அழகான கைப்பிடிகள்லாம் இருக்கும். அந்த கைப்பிடி வரும்போது அவளுக்கு ஒரு ஞாபகம் வரும். என்னன்னா, அந்த கைப்பிடி மேலே வந்து சிறு குழந்தையா இருக்கும்போது ஏறி அந்த பலகையில் சறுக்குவா. உடனே அம்மா ஒரு முறை சொன்னது அவளுக்கு ஞாபகம் வரும், உனக்கு வயசாயிடுச்சு, நீ இது மாதிரி சறுக்கக்கூடாது. பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா பெண்கள் கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஆக்டிவாக இருந்தால் நீ வயசு பொண்ணு, அது மாதிரி பண்ணாதேன்னு அம்மா சொல்கிறத வந்து கேட்டிருப்பாங்க. அது மாதிரி அசரீரி மாதிரி அவளுக்கு அம்மாவுடைய குரல் வந்து அதில் சறுக்கும்போது வந்து அந்த குரல் அவள் ஞாபகத்துக்கு வரும்போது அவளுக்கு அழுகை அடக்கவே முடியாது. திரும்பி என்ன பண்ணுவான், அப்படியே அந்த கைப்பிடியோடையே அந்த மேலே இருக்கக்கூடிய மாடிக்கு போவாள். மாடிக்கு போகும்போது அங்கே அவளுக்கு இன்னும் சில நினைவுகள்லாம் வரும். அந்த மாடியில் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து ஜில்லா போர்டு கலெக்டராக இருந்திருப்பார், பிரசிடெண்ட்டாக இருந்திருப்பார். அப்போ அவருக்கு வந்து நிறைய வாழ்த்து மடல்கள், வரவேற்புரையெல்லாம் அங்கே மாட்டியிருக்கும். இப்போ அது எதுவுமே இருக்காது. அந்த வரவேற்பு மடலை பற்றி சுஜாதா அழகான ஒரு வார்த்தையை அதில் பதிவு பண்ணுவார். தங்க எழுத்துக்களில் பொய்கள் அப்படிம்பார். இந்த வரவேற்புரை வாழ்த்தை பற்றி அவர் சொல்லக்கூடியது தங்க எழுத்துக்களில் பொய்கள் அப்படிங்கிற வார்த்தையை அந்த கதையில் அவர் யூஸ் பண்ணுவார். அதெல்லாம் பார்த்துட்டே வருவா. பார்த்துட்டு வரும்போது அங்கே வந்து வந்து அந்த துப்பறியும் நாவல்கள், அப்புறம் இந்த இது நிறைய நாவல்கள்லாம் அங்கே வந்து அடுக்கி வச்சுருக்கோம். அந்த குதிரை வீரன்களுடைய கதைகள்லாம், அந்த ரகசியங்கள்லாம் அதை வந்து நாவல்களாக இருக்கும். அதெல்லாம் பார்த்து பார்த்து பார்ப்பான். அதில் வந்து அந்த நாவல்களில் வந்து குதிரை சண்டை இருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கத்தியால் குத்தி இருக்கும், பயங்கரமான சம்பவங்கள்லாம் இருக்கும். அந்த புத்தகங்கள்லாம் எங்கே அப்படின்னு பார்ப்பா. அதெல்லாம் எதுவுமே இருக்காது அங்கே. அந்த ரத்தனபுரி ரகசியம் இப்போதான் ஞாபகத்துக்கு வருது எனக்கு. அந்த நாவல் பேர் வந்து ரத்தனபுரி. கிட்டத்தட்ட ஒரு 10 வால்யூம் இருக்கும் அது. அதெல்லாம் அவள் படிச்சுட்டு பார்ப்பேன். அப்புறம் வந்து கிராம்ஃபோன் பிளேட்னு சொல்லி அந்த காலத்தில் டேப் ரெக்கார்டெல்லாம் கிடையாது. அந்த பிளேட்டில் வந்து ஒரு ஊசியை வச்சு குத்தி அந்த பாட்டெல்லாம் கேட்பாங்க. அப்போ வந்து அந்த பாடல்கள், அந்த தட்டுகள், கிராம்ஃபோன் எல்லாமே அவளுடைய மெமரியில் வந்து ரீகலெக்ட் ஆகிட்டே இருக்கும். அந்த ஒரு சூழல் இருக்கும். அப்படியே பார்த்துட்டே வரும்போது அந்த மாடியிலேருந்து தான் மேலே ஒரு மொட்டை மாடிக்கு போகக்கூடிய ஒரு வழி ஒன்று இருக்கும். அதை வந்து பெரும்பாலும் யாரும் போக மாட்டாங்க. அது ஒரு ரகசிய வழி மாதிரி. அது பாப்பா இன்னும் அந்த வழி இருக்கான்னு பாப்பா. அந்த வழி இருக்கும். அப்படியே மெல்ல அப்படியே அவ நடந்து நடந்து அந்த மொட்டை மாடிக்கு போவா. மொட்டை மாடிக்கு முன்னாடி போகும்போது அங்கே ஒரு தகர ஷீட் அப்போ இருந்தது, இப்போ இருக்கான்னு போவா. மொட்டை மாடிக்கு போன பிறகு அந்த தகர ஷீட்டை பாப்பா. அது அப்படியே அந்த தகர ஷீட்டு மட்டும் உருக்குலையாமல் அப்படியே இருக்கும். அவளுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த வீட்டினுடைய எல்லா ஞாபகத்தினுடைய உச்சக்கட்ட ஒரு ஞாபகார்த்தம்னா அந்த தகர ஷெட்டு தான். அந்த தகர ஷெட்டு உள்ளே போய் பாப்பா. அங்கே நிறைய தட்டுமுட்டு சாமான் இருக்கும், உடஞ்ச நாற்காலி, கிழிஞ்ச சோபா, இது எல்லாமே வந்து கண்டாமுண்டா சாமான் தான் அங்கே போட்டு வச்சுருப்பாங்க. இன்னும் அது எல்லாமே அப்படியே அந்த இடத்துல இருக்கும். அப்படியே அது ஒன்று ஒன்றா விலைக்கு ஒன்று ஒன்றா பார்த்துட்டே இருப்பாள். அப்போ அந்த இடத்துல வந்து அவருடைய உச்சபட்ச ரகசியம் சொல்லுவாங்க இல்லையா, ரகசியம் இல்லை ஞாபகங்கள், ரகசியங்கள், அதை வந்து அது திரும்பி அதெல்லாம் இருக்கான்னு பார்ப்பா. பார்க்கும்போது அப்போ ராஜு, அது கேசவன் அவருடைய அண்ணனுடைய ஃப்ரெண்டு, ரொம்ப நாள் அவ கூட பழகிட்டு இருப்பான். அவங்க ரெண்டு பேரும் சந்திக்கக்கூடிய இடம் தான் அந்த தகர செட்டு. ஒரு முறை இந்த தகர ஷெட்டில் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த ராஜு என்ன பண்ணுவான், சித்ரா கிட்ட, சித்ரா நான் உன்னை தொடவா அப்படின்னு கேட்பான். உடனே தொடே அப்படிம்பா. அப்புறம் மறுபடியும் சொல்வா, தொட்டான் அப்படின்னு எழுதுவார் சுஜாதா. அதுக்கு தொட்ட பிறகு சித்ரா சொல்வா, இன்னும் கொஞ்சம் தொடே அப்படிம்பா. மறுபடியும் அவன் தொடுவான். இந்த காட்சி அழகாக அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கும். எந்த ஒரு அடல்ட்ரியும் விரசனமும் இல்லாமல் ரொம்ப அழகாக அந்த சுஜாதா அதை பதிவு பண்ணியிருப்பார். அது இளம் பிராயத்து உணர்வுகளை அழகாக இதை விட ஒரு அற்புதமாக யாருமே அதை பதிவு பண்ண முடியாது. இது இந்த சிறுகதையுடைய உச்சக்கட்ட அந்த வார்த்தைகள். அது அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இந்த சம்பவம் முடிஞ்ச பிறகு அந்த இடத்துல ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கும். அது இருக்கான்னு பாப்பா. என்ன அப்படின்னா, ராஜு என்ன பண்ணியிருப்பான்னா, அவள் தொட்டுக்கிட்டு பண்ணிட்ட பிறகு தொட்டான், அவ்வளோதான். பண்ணிட்ட பிறகு அங்கே ஒரு ஆணி இருக்கும். அந்த ஆணியை எடுத்து அந்த தகர ஷீட்டோட ஒட்டி இருக்கக்கூடிய அந்த கார சுவடு, அந்த கார சுவர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வானில் வந்து அந்த ஆணியால் ஒரு கிறுக்கிருப்பான். அந்த கிறுக்கல் என்னன்னு போய் பாப்பா. அப்படியே அந்த காரச்சுவல கையை வச்சு பார்க்கும்போது கிறுக்கல் இன்னும் இருக்கான்னு பாப்பா. அப்படியே அந்த கிறுக்கல் இருக்கும். அந்த கிறுக்கல் என்ன அப்படின்னாக்கா, சித்ரா நான் உன்னை கல்யாணம் செய்து கொள்ள போகிறேன், இப்படிக்கு ராஜு அப்படின்னு இருக்கும். அதை பார்த்தோன்னே அவளுடைய அத்தனை ஞாபகங்கள் கடந்து வந்தா இல்லையா, இந்த இடத்துல அவளால் கண்ட்ரோலே பண்ண முடியாது, வெடிச்சு சிதறிடுவா, ஓன்னு அழுவா. அந்த அந்த காட்சியில் அவ அப்படியே அந்த வந்து கை வச்சு பாப்பா. அந்த அந்த ராஜு எழுதுனது பால்ய கால சிநேகிதன் தான் அந்த ராஜு. அப்படியே பாப்பா. பார்த்துட்டு அது கீழே பாப்பா. அதில் ராஜு அப்பயே எழுதியிருப்பான், தோற்றம் மறைவு என்று ரெண்டு வார்த்தை வந்து இயர் பண்ணியிருப்பான். அப்போ அவளுக்கு இன்னும் அந்த அழுகை வந்து அதிகமாகிடும். அப்படியே அழுக வரும்போது அப்படியே அவள் என்ன பண்ணுவான்னா, கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கீழே உட்காருவா. உட்காரும்போது அவள் வந்து சொல்வா, அவள் மனசு என்ன எண்ணும் அப்படின்னா, அப்பாவும் இல்லை, அம்மாவும் இல்லை, கேசவன் எங்கே இருக்கான்னு தெரியல, நண்பன் ராஜுவும் இல்லை. அதோட அந்த கதை முடிஞ்சிடும் நேயர்களே. அதாவது இரு வாசகர்களுக்கு இடையே உள்ள ஒரு காவியம் சொல்லி ஒரு வார்த்தையை சுஜாதா பதிவு பண்ணுவார். ரெண்டு பேருமே அந்த அந்த ரெண்டு நபர்களுக்கு உள்ளே, சித்ராக்கும் ராஜுக்கும் உள்ள ஒரு அழகான ஒரு காவியம். இது ரெண்டு பேருக்கும் மட்டும்தான் தெரியும். அந்த மேலே இருக்கிற அந்த தகர ஷெட்டு அந்த நினைவுகளோடையே அவ வந்து அப்படியே உட்காந்துருப்பா. அப்பதான் அவளுக்கு ஒரு எண்ணம் வந்து அந்த வார்த்தைகளால் அவ எண்ணம் வரும். என்னன்னா, 1000 மைல் கடந்து நான் இதை பார்க்கத்தான் வந்தேன், இந்த ஞாபகத்தை பார்க்க தான் வந்தேன்னு சொல்லி சித்ராவுடைய எண்ணங்கள் அதில் பிரதிபலிக்கும். அதை சுஜாதா ரொம்ப அழகாக பதிவு பண்ணியிருப்பார். இந்த கதையை படித்து முடிக்கும் போது நான் அழுதுட்ட நேயர்களே, உண்மையவே என்னுடைய கிராமத்து நினைவுகள் என வந்தது. அதே மாதிரி நேயர்களே, உங்களுக்கும் உங்களுடைய இளமை பிராயத்தில் வாழ்ந்த வாழ்க்கையும் உங்களுக்கும் ஒரு வீடு இருந்திருக்கும். அந்த வீடை நீங்கள் போய் பார்த்துருப்பீங்க. பார்க்காட்டி திரும்பி ஒரு ஞாபகார்த்தமாக ரீகலெக்ட் பண்ணுங்க. வீடு என்பது செங்கல்லும் ஒரு கான்கிரீட் கலவையும் கலந்த ஒரு விஷயம் இல்லை. அது ஒரு உயிர், அது ஒரு ஜீவன்.
சித்ராவுடைய கணவன் சொன்னது மாதிரி அது ஜங்க் குப்பை இல்லை, அது ஞாபகங்களுடைய பொக்கிஷம். நன்றி, வணக்கம். வேறொரு சிறுகதையோடு அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை நான் சந்திக்கிறேன் நேயர்களே. நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.